ஸ்டாலின் ஐயாவே வந்து சொல்லியிருக்காப்புல, திருநங்கைகள் திருநம்பிகள் தான் சொல்லியிருக்காரு. எங்கள் டைரக்டர் இந்த கேள்வி கேட்க சொன்னாங்க, எங்கள் ப்ரொடியூசர் இந்த கேள்வி கேட்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வேணும்னே வேணும்னே டிஆர்பி ஏற்றுறதுக்காக மட்டுமே ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. நீ டிரான்ஸ்மென்னா சரக்கு அடிக்கணும், தம் அடிக்கணும், பொண்ணுக்கிட்ட நிறையா பேசணும். சோ கால்டு மேல்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஆல்ஃபா மேல்ஸ், ஆல்ஃபா மேல்ஸால் எங்களை ஏற்றுக்க முடியாது.
சரி, அப்போ நீங்கள் ஆண் இல்லைன்னா சரி ஆண் எப்படிடா இருக்கணும்னு சொன்னால் இந்த உடலமைப்பை மட்டும் தான் சொல்லுவாங்க.
இந்த உடலமைப்போடு இருக்கணும்.
அந்த உடலமைப்பு தான் நான் மாறிட்டேனேன்னா ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க.
நீ திருநம்பியாக இருக்கும் பட்சத்தில் வெறும் பெண்களை மட்டுமே காதல் செய்ய வேண்டும். திருநம்பிகள் வந்து திருநங்கைகளை காதல் செய்யக்கூடாது.
நீங்கள் திருநங்கையாக நீங்கள் உணர்ந்தாலும் சரி, திருநம்பியாக உணர்ந்தாலும் நீங்கள் சர்ஜரி பண்ணி ஆகணும் 22 வயசுக்குள்ளே.
கண்டிப்பாக பண்ணணும்.
அப்படி நீங்கள் பண்ணிக்கலை அப்படின்னா ஏற்றுக்க முடியாது.